குருவே சரணம், குருவே சரணம். அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆஸ்ட்ரோ எஸ் சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் ஜோதிடம் என்பது என்ன, ஜோதிடம் எதை வைத்து இயங்குகிறது, ஜோதிடம் எந்த தத்துவத்தில் இயங்குகிறது என்பதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். ஜோதிடம் என்பது மனித வாழ்க்கை நிகழ்வுகளை கூறுவது. அதாவது மனிதனின் வாழ்க்கையில் நடக்கும் முக்கால நிகழ்வுகள் இப்படித்தான் இருக்கும் என அறிய பயன்படுவதுதான் ஜோதிடம். முக்காலம் என்பது என்ன என்றால் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அதாவது ஏற்கனவே நடந்த விஷயங்கள், தற்பொழுது நடப்பது, இனி நடக்கப் போவது என அனைத்தையும் அறிய உதவுவதுதான் ஜோதிடம். மனிதனுக்கு எதிர்காலம் பற்றிய கேள்வி, சிந்தனை, ஆசை இருப்பது யதார்த்தம். எனவே அந்த எதிர்காலத்தை அறியவும் எதிர்காலம் பற்றிய சந்தேகங்களை போக்கிக் கொள்ளவும் ஜோதிடம் மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தப்படுகிறது. சரி, இப்போது ஒரு சந்தேகம் வரும். இந்த ஜோதிடம் எதை வைத்து இயங்குகிறது? அதாவது இந்த ஜோதிடம் எதை வைத்து இயங்குகிறது என்பது அடுத்த சந்தேகம். அவைதான் வான்மண்டலத்தில் உள்ள கிரகங்களும் நட்சத்திரங்களும் ஆகும். இந்த வான்மண்டலத்தில் உள்ள கிரகங்களும் நட்சத்திரங்களும் தான் மனித வாழ்க்கையை அறிய ஜோதிடத்திற்கு உதவுகின்றன. சரி, அது எதன் அடிப்படையில் செயல்படுகிறது என்பது அடுத்த கேள்வியாக இருக்கும். அதுதான் ஒளித்தத்துவம். ஒளித்தத்துவம் என்பது வான்மண்டலத்தில் உள்ள கிரகங்களில் சூரியன் மட்டும்தான் ஒளி கிரகம் ஆவார். அதாவது இயற்கையாக ஒளிரும் தன்மையை கொண்டவர். அவர் தன்னிடம் இருக்கும் ஒளியை பிற கிரகங்களுக்கு பிரதிபலிக்கிறார். அதை மற்ற கிரகங்கள், அதாவது அந்த ஒளியை ஈர்த்து பின் அவை தன் ஒளியாக மாற்றி பிரதிபலிக்கின்றன.
அதாவது சூரிய ஒளியை வாங்கி பிறகு அவை பிரதிபலிக்கின்றன. இவ்வாறு வான்மண்டலத்தில் நடக்கும் ஒளிப்பரிமாற்றம் பூமியில் உள்ள மனிதர்கள் மீது படும்போது அதன் தாக்கத்தின் அடிப்படையில் மனிதன் செயல்படுகிறான் என்பது உண்மை. இதனை கண்டுபிடித்தவர்கள் யார்? அடுத்த கேள்வி. அவர்கள்தான் நம் முன்னோர்கள் ஆவர். நம் முன்னோர்களான ஞானிகளும் முனிவர்களும் இறை தவ நிலையில் இந்த ஞானத்தை இறைவனிடம் இருந்து பெற்றார்கள் என்பதுதான் உண்மை. ஜோதிடம் என்பது மனித வாழ்க்கை நிகழ்வுகளை அறிய பயன்படுகிறது. அது எதை வைத்து இயங்குகிறது என்றால் கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் வைத்து இயங்குகிறது. ஒளி தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகிறது. இதுதான் ஜோதிடத்தோட அதாவது ஒரு அடிப்படை விளக்கம். ஓகேங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட சந்தேகம் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பதிலளிக்க காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.